ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஹோட்டல் டேஸ்ட்ல பன்னீர் பட்டர் மசாலா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அவ்வளோ ஈஸியா சுலபமா செஞ்சு முடிச்சிடலாம். பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானக்கப்புறமாட்டி அதில் வந்து பட்டை, கிராம்பு, அப்புறமாட்டி ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்புறமாட்டி முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமாட்டி ஒரு வெங்காயம், வெள்ளைப்பூடு, அப்புறமாட்டி இஞ்சி. இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கினக்கப்புறமாட்டி இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து கொஞ்சம் கான் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டக்கப்புறம் நல்லா வதக்குனிங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரமாகவே மசிஞ்சிரும். அப்புறம் நல்லா வதக்கி விட்டக்கப்புறமாட்டி மூடி போட்டு தக்காளி வெங்காயத்தில் நல்லா மசிய விடுங்க. அதுக்கப்புறமாட்டி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமாட்டி இதை வந்து நம்ம எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம் ஃபேனில். ஃபேனில் நல்லா ஆறுனக்கப்புறமாட்டி நம்ம வந்து மிக்சி சாரில் சேர்க்கணும். நம்ம வதக்குன எல்லாத்தையுமே மிக்சி சாரில் வந்து சேர்த்துருங்க. அதுக்கப்புறமாட்டி இதிலே வந்து பொடியெல்லாம் போட்டு அரைக்கணும். என்னென்ன பொடினா மஞ்சள் பொடி, அப்புறமாட்டி வத்தப்பொடி, அப்புறமாட்டி மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. அப்புறமாட்டி கொஞ்சம் கான் சீரக பொடி போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அதை அரைச்சி ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. அப்புறமாட்டி ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு சுடுதண்ணி வச்சு அதில் வந்து நம்ம பன்னீர் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. நல்லா சாஃப்டாயிரும் பன்னீர். அதுக்கப்புறமாட்டி அது சாஃப்டாக விட்டுருங்க. அதுக்கப்புறமாட்டி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கான பட்டர் சேர்த்துக்கோங்க. பன்னீர் பட்டர் மசாலானாலே பட்டர் வந்து நிறையா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். பட்டர் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. சேர்த்தக்கப்புறமாட்டி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட் அதை அதில் அப்படியே ஊற்றி நல்லா தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டி விட்டக்கப்புறமாட்டி கொஞ்சம் கான சீனி சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்ப்பாங்க. நான் எனக்கு அது கிடைக்கல, அதனால் நான் வந்து பால் தான் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டக்கப்புறமாட்டி ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வர வைங்க. நீங்கள் அப்பப்போ மூடியை வந்து ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு பால்லாம் சேர்த்துருக்கனால சீக்கிரமாட்டி கட்டி விழும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டக்கப்புறம் திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமாட்டி நீங்கள் பன்னீர் வச்சுருக்கீங்களா அதை அப்படியே இதில் சேர்த்துருங்க. பன்னீரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து சுடுதண்ணிலேருந்து எடுத்து வச்சுருங்க. அப்புறம் அதை ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்தக்கப்புறம் நல்லா கிளறி விட்டக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க. நல்லா கொஞ்ச நேரம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அப்புறமாட்டி நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை ஃபுல்லாக தூவிக்கோங்க. தூவி இறக்கி வச்சுருங்க. அப்புறமாட்டி நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எதுக்குனாலும் நம்ம சொ தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன் அடுத்த நாள் வச்சு கூட நம்ம சாதத்துக்கு எதுக்குன்னா வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வீட்டில் சப்பாத்தி தான் போட்டிருந்தோம். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
உங்களுக்கு இந்த பன்னீர் பட்டர் மசாலா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.